குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்தியாவின் தலைநகரான டெல்லியின் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிற அமலாக்கத்துறை தமிழ்நாட்டிலோ அடுத்தடுத்து சர்ச்சைகளில் சிக்கி பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி திண்டுக்கல்லில் அரசு மருத்துவர் ஒருவரை மிரட்டி லஞ்சம் பெற்ற போது கையும் களவுமாக சிக்கினார் அமலாக்கத்துறை அதிகாரி. இப்போது தானுண்டு தன் விவசாயம் உண்டு என இருக்கும் இரு விவசாயிகளை சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் சிக்க வைக்க அவர்களுக்கு சம்மன் அனுப்பி, அதுவும் சாதி பெயரோடு சம்மன் அனுப்பி மேலும் செமையாய் சிக்கிக் கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. அது மட்டுமல்ல, இந்த நடவடிக்கைக்கு சேலம் மாவட்ட பாஜக பிரமுகரே காரணம் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாகியிருக்கிறது. சேலம் மாவட்டம் அப்பம சமுத்திரத்தை அடுத்த ராமநாயக்கன் பாளையத்தில் காரமடை திட்டு பகுதியை சேர்ந்தவர்கள் கண்ணையன், கிருஷ்ணன். இருவரும் விவசாயிகள். உழுது போட்ட வயலிலிருந்து ஒற்றை கம்பின் துணையோடு விவசாயி கண்ணையன் வர அவரோடு சகோதரர் கிருஷ்ணனும் மெல்ல வந்தார். அந்த கிராமத்தை தேடி வந்த பத்திரிகையாளர்களிடம் அவர்கள், எங்களுக்கு பூர்வீக சொத்து இந்த ஏரியாவுல ஆறரை ஏக்கரா இருக்கு, அதுக்கு பக்கத்துல அந்த பிஜேபி காரர் நிலமும் இருக்கு. அதனால அவர் எனக்கு சொந்தமா நிலம் வேண்டும், என்கிட்ட இந்த நிலத்தை எல்லாம் விட்டுட்டு ஓடிடுன்னு சொல்லி மிரட்டுறாரு. அவரோட தொந்தரவால விவசாயம் செய்யவே முடியல. போலீஸ்ல பல முறை புகார் கொடுத்தும் ஒண்ணுமே பண்ணலைங்க. இந்த நிலைமையில தான் அது என்னமோ வேற ஒரு ஆபீசர் மூலமா எங்களுக்கு சென்னை வரணும்னு சொல்லி லெட்டர் கொடுத்துட்டாங்க. அதுலயும் சாதி பெயரை சேர்த்து போட்டு ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க. நாங்க பாட்டுக்கு விவசாயம் செஞ்சுட்டு கிடக்கிறது தப்பா என கேட்கிறார்கள். இந்த விவசாயிகள் குறிப்பிடும் பிஜேபி காரர் யார் என்று விசாரித்த போது பாஜகவின் இலக்கிய அணி சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் தான் என்று தெரிய வந்தது. இந்நிலையில் புகாருக்கு உள்ளான பாஜக பிரமுகர் குணசேகரன் தனது விளக்கத்தை வீடியோவாக வெளியிட்டுள்ளார்.
இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க அமிர்தலிங்க ஐயப்பன் என்ற எஸ்ஐ வந்து சாராய வித்ததை, ஏப்பா நீ விற்கிற சாராய கோர்ட்ல ஒப்படைக்கிறதில்ல, இதுலயும் உட்காரதுல லிட்டர் ஆயிரம் விற்கிறீங்க, இந்த அப்பாவி பையன் மேல வழக்கு போடுறன்னு ஒரே காரணத்துக்கு அவசரம் இந்த மாதிரி தப்பான பக்கத்து காட்டுக்கார கண்ணையன் கிருஷ்ணன் என்பவரை நாங்க ஓட்டி கொண்டிருந்த குத்தகை பத்திரம் மூலம் பார்த்திப்பட்ட சொத்து ஓட்டிக்கிட்டு இருந்ததை கிழங்கு நீங்க புடுங்கிக்க குணசேகரனுக்கு ஒரு பொய் வழக்கு மட்டும் ஒரு கையெழுத்து போடு, நீ கிழங்கு நீ புடுங்கி குத்தகை எழுத்து காலி பண்ணி தரேன்னு அமிர்தலிங்க ஐயப்பன் பேசி இந்த வழக்கு போட்டாங்க. இந்த மாதிரி பொய்யான நாடகத்தை அரங்கேற்றுறது இந்த காவல்துறையோட வேலை. இதுக்கு கைக்கூலியா இந்த கண்ணன் கிருஷ்ணன் என்பவரை வயதுல முதியோர் என்ப என்று பொய்யான குற்றச்சாட்டை காமிச்சு இடி பயன்படுத்துறாங்க அப்படின்னு இடியில நாங்க புகாரும் கொடுக்கல. புகார் இவங்களே வேணும்னே ஒரு தபாலை கிரியேட் பண்ணிக்கிட்டு தப்பான நியூஸ இந்த ஆத்தூர் காவல்துறை இந்த செய்த குற்றத்தை மறைக்கிறதுக்கு இன்று வரை நாங்க கொடுத்த புகார் மேல ஒரு வழக்கு கூட பதியவில்லை. அவங்களுக்கு சாதகமாகவே எங்க வழக்கை பூரா அனைத்தும் வாங்கி கொண்டு அவங்களுக்கு சாதகமான ஒரு பத்திரத்தை பதிஞ்சு வராங்க. ஆத்தூர் ஊரக காவல்துறை பண்ற ஊழல் தான் இவ்வளவுமே. எங்களுக்குள்ள எந்த ஒரு மோட்டிவும் இல்லை. அதாவது கட்சி கட்சி காரணம் காமிச்சு இந்த கட்சி ஊழல் பண்ணுது, இந்த கட்சி ஊழல் பண்ணுதுன்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டை ஆத்தூர் ஊரக காவல் நிலையம் பண்ணுது. அதுக்கு கண்ணையன் கிருஷ்ணனை உடனே வச்சுக்கிறாங்க. இது அனைத்துமே ஆத்தூர் ஊரக காவல் நிலைய காவல்துறை பண்ற நாடகம் தானே தவிர மற்ற எதுவுமே உண்மை கிடையாது.
இந்த விவசாயிகளிடமிருந்து நிலத்தை அபகரிப்பதற்காகவே விவசாயிகள் மீது வனத்துறை மூலம் ஏற்கனவே வழக்கு போடப்பட்டிருக்கும் தகவலும் இப்போது தெரிய வந்துள்ளது. அதாவது தடை செய்யப்பட்ட பட்டியலில் உள்ள காட்டு எருமைகளை மின்வேலி அமைத்து கொலை செய்ததாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி கண்ணையன் கிருஷ்ணன் மீது சேலம் வனத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் விவசாயிகள் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சேலம் ஆத்தூர் நீதிமன்றம் விவசாயிகள் இருவரையும் விடுதலை செய்தது. The Wild Life Protection Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டின் படி பதிவு செய்யக்கூடிய வழக்குகளை அமலாக்கத்துறை பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு எடுக்க அதிகாரம் உள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி காட்டு விலங்குகளை விவசாயிகள் கொன்றதாக தொடரப்பட்ட வழக்கில் அமலாக்கத்துறை விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பியதற்கு அந்த பாஜக பிரமுகரே காரணம் என்கிறார்கள் விவசாயிகள் தரப்பில். ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலையோ இதை மறுத்தார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமலாக்கத்துறைக்கும் பாஜக நிர்வாகிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வேண்டுமென்று சம்பந்தம் இல்லாமல் தொடர்பு படுத்துகிறார்கள். இரண்டு விவசாயிகள் குற்றம் செய்யாமல் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு ஆதரவாக முதல் ஆளாக போராட்டத்தில் அமர்வேன் என்று கூறினார். அமலாக்கத்துறை வட்டாரங்களில் இது குறித்து கூறும்போது, பி எம் எல் ஏ வழக்குகளில் பின்பற்றப்படும் வழக்கமான நடைமுறையாக கண்ணையன் மற்றும் கிருஷ்ணனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. அன்றைய தினம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விவசாயிகளை விசாரிக்கவில்லை. விவசாயிகளுடன் ஆஜரான வழக்கறிஞர் பிரவீனா சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதன் பின்னர் விவசாயிகள் இருவருக்கும் சம்மன் அனுப்பவில்லை. போலீஸ் அல்லது மற்ற ஏஜென்சிகளிடமிருந்து அமலாக்கத்துறை வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளும் போது அவர்கள் பயன்படுத்தும் பெயர்கள்தான் அமலாக்கத்துறையாலும் பயன்படுத்தப்படுகிறது. அப்படித்தான் சாதி பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளது. இது ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக் தான். விவசாயிகள் மீதான வனவிலங்கு வழக்கில் சேலம் ஆத்தூர் நீதிமன்றம் சமீபத்தில் அவர்களை விடுதலை செய்ததை அறிந்தவுடன் அவர்கள் மீதான பி எம் எல் ஏ வழக்குகள் கைவிடப்பட்டது. இது மிகவும் சிறிய வழக்கு. முதலில் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்க கூடாது. இதில் அரசியல் தொடர்பு எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். ஆனால் அமலாக்கத்துறை என்பது ஆளுங்கட்சியான பாஜகவின் அடியாள் என்பது டெல்லியிலிருந்து சேலம் மாவட்ட கிராமமான அப்பம்ம சமுத்திரம் வரை உறுதியாகிக் கொண்டே வருகிறது என்கிறார்கள் சேலம் விவசாயிகள். அந்த விவசாயிகள் மீது குற்றம் இல்லை என்றால் நானே அவர்களுக்காக முதல் ஆளாக போராட வருவேன் என்றார் அண்ணாமலை. விவசாயிகள் மீது குற்றம் எதுவும் இல்லை என்று தெளிவாகிவிட்டது. ஆனால் சம்பந்தப்பட்ட பாஜக பிரமுகர் மீதான சந்தேகம் இன்னும் தீரவில்லை. அண்ணாமலை என்ன செய்ய போகிறார்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.